இங்கே பாருங்கள், அறுத்து உள்ளே போட்டாங்க வரப்புல. மழை பெய்யக்கூடாது.
அஞ்சாலும் மழை பெய்ய.
ஒரு 10 நாள் வெறிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
10 நாள் வெறிக்காமல் மழை பெஞ்சுன்னா எல்லாம் வாசப்படி ஆகும்.
எல்லாருக்குமே நஷ்டம். ஆமாம்.
நம்ம வயலுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் சைடு இருக்கு இல்லையா, அதான் கைஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்ட ஏரியா. ஸோ நம்ம அந்த பக்கத்துல வந்து ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel travel advisor. என்னடா திடீர்னு வந்து வித்தியாசமாக ஒரு அட்மாஸ்பியரில் இன்ட்ரோ கொடுத்து நினச்சிட்டு இருக்காதீங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ, ரெகுலரான பஸ் வீடியோ கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக நம்ம அந்த சேனலில் போட்டிருப்போம், எமர்சன் லாக்கரில். எங்கள் ஊரில் இருக்கேன் ஓகேங்களா. வில்லேஜ் பார்த்தாலும் தெரியும், வில்லேஜ் அட்மாஸ்பியர் கண்டிப்பாக தெரியும். மெயின் ரோடு இதுதான் ரோடு. இந்த ரோட்டை விட்டால் மற்ற எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல்வெளிகள் தான். எப்படி இருக்கும் பாருங்கள், வயல்வெளிகள் அப்படியே சூப்பராக பச்சையாக அழகாக வளர்ந்து கிடந்த இடங்கள்லாம் இப்படி தான் இருக்குது. இப்போ படுத்து படுத்து கிடக்கு. எல்லாமே சொல்கிறேன் டீட்டெயிலாக. இந்த பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ இந்த வயல் பரவாயில்ல, ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் விழுந்திருக்கு. நான் போக போக உள்ளே காமிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. சும்மா சின்னதாக 1 ஏக்கர் போடுறேன் அவ்வளோ, ஓகேங்களா. ட்ரையல் பேசிஸில் போட்டுட்ருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி அது வளர்ந்து கிளர்ந்து இப்போது அறுவடைக்கு தயாராகிடுச்சு. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப குரூசியலான டைம் ஓகேங்களா. ஏன்னா இந்த டைம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆல்ரெடி சில பேர் இழந்துட்டாங்க. பாதி, அதாவது கொஞ்சம் பேருக்கு 50% போயிடுச்சு. ரொம்ப ரேராக வந்து 70-80% வந்து இருக்குது. அதுவும் இந்த மழை நம்பி பார்க்கணும். மழை இல்லாட்டா எப்படி இருக்கும், வந்துடுமா?
மழை எல்லாருக்கும் வரும்.
எல்லாருக்கும் வராதுல்ல? இல்லையே, இந்த அந்த பக்கம் சாஞ்சிருச்சே ஃபுல்லாகவே.
சாஞ்சாலும் ஒன்றும் பண்ணாதுல்ல.
மழை பெய்யக்கூடாது.
சாஞ்சாலும் மழை பெய்ய.
ஒரு 10 நாள் வெறிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
10 நாள் வெறிக்காமல் மழை பெஞ்சுன்னா எல்லாம் வாசப்படி ஆகும்.
எல்லாருக்குமே நஷ்டம். ஆமாம் ஆமாம், இயற்கை இயற்கை.
சரி, என்ன வானம் தான். பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இயற்கை பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆமாம்.
வெயிட் பண்ணிச்சுன்னா நம்ம இதை கஷ்டப்பட்டதெல்லாம் ஏதோ சரி.
பொங்கல் 5 தேதி எழுதி வெயிட் பண்ணிடுச்சுன்னா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுக்கு செய்யாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பார்க்கணும்.
சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி மழை பெஞ்சோ இன்றைக்கி?
இன்றைக்கி தான் சார் தூறல் அடிச்சிச்சு.
சரி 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 பார்,
ம் ம் ஏதோ அது ம்
யார் இஷ்டமோ, எல்லாம் இயற்கை கையில் தான் இருக்கேன் சொல்கிற மாதிரி.
நல்லூருக்கு பெய்யும் மழை எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட்டு. ஏதோ நம்பிக்கையாக போவோம். ஆமாம். ஸோ இந்த அம்மாவோட வயல் தான் இது. அதனால தான் பேசிகிட்டு இருந்தோம் ஓகேங்களா. ஸோ இந்த இடம் மட்டும் தான் பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது தான் பாதிப்பு. ஸோ இதோடு விட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
என்னோடய செய் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஒரு 8 வயல் தாண்டணும். ஓகேங்களா? நான் கை காமிக்க நேர அந்த பனை மரத்துக்கிட்ட ஒட்டி இருக்குது. தெரியுதா பனை மரம்? அங்கே இருக்குது. ஸோ அதை நம்ம இங்கேருந்து போகணும், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. முன்னாடி மற்ற இடங்கள்லாம் பாருங்கள், இந்த ரோட்டு ஓரத்துலலாம் பாருங்கள். அந்த பக்கம் பச்சையாக தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வலுவுத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இப்போ தான் பறிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது இதை காட்டில் ஒரு 10 நாள் 15 நாள் எக்ஸ்ட்ரா போகும். அதனால அது பச்சையாக தெரியுது. இப்போ அதுக்கு மழை பெஞ்சாலும் ரொம்ப பாதிப்பு வராது. பட் இதெல்லாம் ரொம்ப பாதிப்புங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க உள்ளே போகலாம். நமக்கான வழி இதாங்க. ஏன்னா நமக்கு வயல் வழியில் உள்ளே போக முடியாது. வரப்பும் அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. அதனால் இந்த இடத்துலேருந்து போயிட்டு அப்படியே இந்த வரப்பு ஓரத்தில் போக போகிறோம். இதான் வரப்பு, இதில் தான் போக போகிறோம். இங்கே பரவாயில்ல, உள்ளே போக போக ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இந்த பயிரெல்லாம் மறைச்சிக்கிட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இங்கே பாருங்க, ரெண்டாவது அடுத்த செய்து எல்லாம் படுத்துருச்சா? நல்லா விளைஞ்சிருக்கு, ஆனால் படுத்துருச்சு. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. மழை இல்லாமல் இருந்தால் போதும், இதை கூட காப்பாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்ணுக்கு கெட்டுக்கிற மஞ்சளாக தெரியுதா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கா அறுவடைக்கு. இங்கே பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக சாஞ்சிருச்சு. சென்டரில் மட்டும் கொஞ்சம் நிற்கிது, மற்ற இடங்கள் ஃபுல்லாகவே கீழே விழுந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி பாருங்கள், வரப்பு ரெண்டு பக்கம் இந்த கதிர் வந்து அப்படியே ஆக்குபை பண்ணிருச்சு. வரப்பே தெரியாத அளவுக்கு இருக்குது. பார்த்தா எப்படி இருக்கும், விவசாயம் பண்ணுறாங்கல்ல, விவசாயம் போட்டிருப்பாங்கல்ல, இங்க பாருங்களேன். விவசாயிலாங்க பாவம், கடைசி வரைக்கும் இப்படி தான். அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட்டே கிடையாது. எந்த வருஷம் முழுமையாக வந்து இந்த இயற்கையை வழிவிட்டால் தான். அந்த இந்த இருக்குல்லையா அந்த நெல்மணிகள், இதெல்லாம் வந்து வீட்டில் கொண்டு போய் சேர்த்தா தான். அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நடக்குமா நடக்காதா, வந்துடுமா வராதா அப்படின்ட்டு. என்ன தான் விளைஞ்சாலும் ரெடி பண்ணாலும் அதை அறுத்து வீட்டில் கொண்டு போய் இல்லை சேர்க்கணும், இல்லை அதை வந்து மில்லுக்கு அனுப்புவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் தான். நம்மளுடைய வயல் நெருங்கிட்டோம். அது பார்த்திங்கன்னா 1 2 3 3 செய்ய தாண்டிட்டோம்னா நம்ம வயல் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எந்த தன வயல் இப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அறுத்து உள்ளே போட்டாங்க பாருங்க வரப்பில். அவ்வளோ தண்ணி கிடந்திருக்கு.
இன்றைக்கி கூட மழை பெஞ்சிச்சு. ஒரு 2 மணி 2:30க்கு இருக்கும். லைட்டாக வந்துச்சு, சட சடன்னு வந்துச்சு. ஆனால் ஸ்லோவாகிடுச்சு. நல்ல வேளை அந்த மழை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆடிச்சுன்னு வச்சுங்களேன், மோசமாக போயிருக்கும். பட் என்னமோ தெரில, அப்படியே லைட்டாக போயிடுச்சு. ஆனால் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 30, ஓகேங்களா? இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இன்னொரு 4 நாள் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஆஹா, தாண்டணுமா? தண்ணி கிடக்கு. அப்பா, தாண்டியாச்சு. நம்ம வந்து இந்த பக்கம் அதான் சொல்கிற ஈஸ்ட் சைடில் இருக்கோம். வெஸ்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நல்லாவே பாதிப்பு தெரியும். காமிக்கிறேன் பரவாயில்ல. லாஸ்ட்டில் தண்ணியை பாருங்கள், தெரியுதுங்களா? தண்ணி கிடக்கு, இன்னும் தண்ணி கிடக்கு. இது தண்ணியே தேவையில்லை, விளைஞ்சிருச்சு. பட் தண்ணியை வெளியே தானே இல்லை காயணும். ஸோ ஃபைனலி நம்ம வயலுக்கு பாருங்க, மயில் பறந்து போகுது, பீகாக் பறந்து போயிடுச்சு. மயிலும் வேலை பண்ணுது, சேட்டை பண்ணுது, எல்லாம் போட்டு கொத்தி திங்குது. ஓகே, ஃபைனலி நம்ம வந்து நம்ம வயலுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு சைடு இருக்கு இல்லையா, அதான். ஸோ இதான் நம்மளோட வயல், ஓகேங்களா? ஸோ இதான் இந்த ஒரு ஏக்கருங்க, ஃபுல்லாகவே நம்மோடு தான். இது கிடையாது, இது இந்த வரப்பு இருக்கு இல்லையா, அந்த வரப்பு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக நம்மோடு தான். எப்படி இருந்துச்சு தெரியுமா இந்த வயல்? ரொம்ப மோசமாக இருந்தது. நம்ம அந்த சேனலில் போட்டிருப்போம். ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வருமா வராதா அந்த அளவுக்கு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், ஆரம்பத்தில் சொல்கிறேன், இப்போ இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து பயிர் வந்து அழகாக அப்படியே வரும், ஆஸ் பிளானடு எப்படி வருமோ அப்படி வரும். நம்மோட்டு மட்டும் அப்நார்மலாக இருந்துச்சு. இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் பயிர் இருக்காது, அந்த பக்கம் பயிர் இருக்காது, பொட்டலாக இருக்கும், இந்த பக்கம் பில்லாக இருக்கும், அப்படி இருந்துச்சு. ஸோ பாருங்கள் நம்மளோட வயலை, விவசாயத்தை. நம்ம மட்டும் சாஞ்சிருக்கு இங்கே இங்கே. பட் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இல்லை. ஏன்னா நம்மளுடைய பயிர் வந்து ரொம்ப அகலமாக இருக்குது, கலக்கலக்க இருக்குது. ஆக்சுவலி ஒரு மூடை தான் போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏன் 2 மூடை போடல, ஒரு ஏக்கரில் 1.5 மூடை 2 மூடை நீங்கள் விதைச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல, அதான் உண்மை, இல்லாட்டா விதைச்சிருப்பேன். ஆனால் ஃபார்ச்சுனேட்லி வந்து ஒரு மூடை விதைச்சனால தான் உங்களுக்கு வந்து நல்லா வேர் கட்டிக்கிடுச்சு. இன்னொன்று உங்களுக்கு கலக்கலக்கிறதுனால கொஞ்சம் சேஃப் ஆயிடுச்சு. நெருக்கமாக உள்ளதெல்லாம் விழுந்துருச்சு கீழே, பார்த்தீங்கல்ல. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக உள்ளது, அதனால் எல்லாம் விழுந்துருச்சு. இந்த இடத்துல தண்ணி இறக்க பாருங்க, முளைச்சி போச்சா நெல் வந்து, தெரியுதுங்களா? அந்த அந்த நெல் விழுந்து அந்த நெல் விளைஞ்ச நெல் வந்து முளைச்சிருச்சு, தெரியுதுங்களா? கை நேரம் பாருங்கள். ஸோ அதான். ஸோ நம்மகிட்ட வந்து பயிர் வந்து கலக்கலக்க இருக்கனால தான் தப்பிச்சிருச்சு. இல்லைன்னா அந்த செய்ய மாதிரி விழுந்திருக்கும்.
இந்த பக்கம்லாம் நமக்கு இதுவே இல்லைங்க, பயிரே கிடையாது. நட்டது அப்புறம் வந்து நட்டாங்க, ஒரு 8 பேர் வச்சு நட்டோம். ஆனால் அது விழுந்துருச்சு. ஆப்போசிட் சைடு பார்த்தீங்களா, இது இன்னொரு சை, அந்த சைடு கிடையாது. இதெல்லாம் ஃபுல்லாக விழுந்துருச்சு பாருங்க. இது நெருக்க நெருக்க உள்ள பயிர்கள். பாருங்கள் மக்களே, இது நம்மளுடைய விவசாயம். ஸோ இது முதல் வருட அனுபவம். 2 நாளைக்கு, 2 நாள் இல்லை, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வந்து வரும்போது நல்லா தெரிஞ்சது. ஆனால் இப்போ காற்று அடிக்கவும் விழுந்துருது. இந்த பக்கம்லாம் இப்போ தான் விழுந்துருக்கு, சாஞ்சிருக்கு. கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல சென்டரில் படுத்துச்சு வருங்க. ஸோ இதான் நம்மளுடைய வயல், ஓகேங்களா. இங்கேருந்து அங்கேருந்து வந்தோம், அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் தான் எட்ஜு நமக்கு, ஓகேங்களா. வாய்க்கால் போது வருங்க, தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வாய்க்கால். இங்கேருந்து ஃபுல்லாக நம்ம செய்தான். அந்த பக்கம் ஓடுறோம் பார்த்தீங்கன்னா அது கம்மா, அந்த பக்கம் தான் மாடு எல்லாம் மேய்ப்பாங்க. ஓன்ஸ் இது எல்லாமே அறுவடை செஞ்சு வச்சுக்கலேன், மாடு உள்ளே வந்துடும், எல்லாம் மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த பக்கம் முள்ளெல்லாம் வெட்டி போட்டு கூட மாட்டை விட்டாங்க. ஸோ மாடை விடலை, பட் அவுத்து கட்டி போட்டிருப்பாங்க அந்த பக்கம். அதை அப்படியே அவுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துருச்சு. அதனால் அந்த பக்கம்லாம் மரத்தை வெட்டி போட்டிருக்கு. ஸோ இப்போதைக்கு பொசிஷன் பார்த்தீங்கன்னா மழையே தேவையில்லை, மழை தேவையில்லை, தண்ணியே கிடக்கு. நம்ம வீட்டில் அந்த பக்கம் தண்ணி கிடக்கு. நம்ம வீட்டு வந்து மேடு தாவா இருக்குது. அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா இந்த பக்கம் தாவா உள்ளது பார்த்திங்கன்னா தண்ணி எப்பவும் கிடக்கு, இப்போவும் கிடக்கு. மேடு பகுதி பார்த்திங்கன்னா தண்ணி கிடையாது. ஸோ எப்படியும் நம்ம சரி பண்ணி கொண்டாந்துட்டோம் விளைச்சலுக்கு. அடுத்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் அறுவடை செய்வோம் இல்லையா, நல்லபடியாக மழை பெய்யாமல் சேஃபாக நம்ம வந்து இன்னொரு 10 நாள் வெயிட் பண்ணிச்சுன்னா பொங்கலுக்கு அப்புறம் அறுவடை மிஷின் விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் பெரிய வேலை இருக்குது. அதெல்லாம் அடுத்த உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்கிறேன், உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சேஃபாக ஒரு 10 நாள் வெயிட் பண்ணால் போதும். 10 நாளில் ஒரு 15 நாள் வெயிட் பண்ணால் போதும். பொங்கலுக்கு அடுத்து கண்டிப்பாக டைம் வந்துடும். அதுக்கு முன்னாடியே சில பேர் அறுத்துருவாங்க, ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக தானே இருக்குது. ஸோ இதான் நம்மளுடைய அப்டேட் இப்போது. ஸோ போட்டு சரி பண்ணி கொண்டு வந்தாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தோம், ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு பயிர்கள்லாம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு, அதையும் பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அவ்வளோதான், வேறு என்ன சொல்ல. ஸோ எல்லாருக்கும் நம்மளை மாதிரி எல்லாருமே அதான் வேண்டிக்கிறாங்க, மழை பெய்யக்கூடாது அப்படின்ட்டு. ஒரு 10 நாள் 15 நாள் விரிச்சிச்சின்னா கண்டிப்பாக சேஃபாக அறுத்துட்டு ஏதோ இருக்கிறது கிடைக்கிறது. ஏன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக 100%லாம் வராது, டேமேஜஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி படுத்ததெல்லாம் கிடக்கலையா. அதனால் வந்து எப்படியாவது சேஃபாக அறுத்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த இதை முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. அப்புறம் மழை பெஞ்சா பிரச்சனை இல்லை.
Guys, இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்ட ஏரியா. ஸோ நம்ம அந்த பக்கத்துலேருந்து வந்துட்டோம். நான் சொன்ன மாதிரி வெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வைக்கோல் மாதிரி போயிடுச்சு பாருங்க. நல்லா விளைஞ்சு சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மோசமாக போய் யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. மழை பேஞ்சுது, வெள்ளம் பெஞ்சு தண்ணிலாம் வெட்டி விட்டாங்க. பட் அதை மீறி தண்ணி கிடக்கும் பார்த்தீங்களா, ஸ்டாக்னட்டாக அப்படியே போயிட்டு வைக்கோல் மாதிரி போய் காஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் போயிடுச்சு. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, தேரும். மழை விட்டால் தான் அதுவும் இல்லை, அதுவும் போயிடும், இந்த மாதிரி போயிடும். நான் அவரை பார்த்தேன் வரும்போது, இந்த விவசாயம் பண்ண கேட்டேன், என்னங்க அட போயா ஒன்றும் போச்சு, அதை போய் என்னத்தை பார்க்க அப்படி மாதிரி மனசை வருத்திக்கிட்டு போகிறாரு. அப்படியே இப்போ வரவழியில் பார்த்தேன் நான் அவரை, அவருடைய செய்தி தான் அது. பட் இப்படி இருந்தால் எப்படி பண்ண முடியும் பாருங்கள். இதான் விவசாய நிலைமை. பார்த்தீங்கன்னா வலுவுத்து இப்போ தான் பரிய ஆரம்பிக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மழை பெஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு தான் பெய்யக்கூடாது வழியே, இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. இந்த பக்கமெல்லாம் வலுவுத்து போட்டுருக்காங்க, பச்சையாக தெரியுதா? ஸோ நம்ம வீட்டெலாம் விழுந்துருச்சு. பட் இந்த பக்கம்லாம் சூப்பராக இப்போ தான் ஆகிட்டுருக்கு. அதனால் இந்த வயலுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் மீண்டும் மீட் பண்ணுறவங்கள. அண்டில் தான் thank you from Travel Advisor.